வணக்கம். மற்றொரு உண்மை நலச நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கின்றோம். அதிக நாட்களாக இந்த பிள்ளையான் வழக்கு சார்ந்தான பல்வேறுபட்ட நகர்வுகள் வெளிவந்து கொண்டிருக்கின்றது. இதில் குறிப்பாக அவர் சார்ந்து இருக்கக்கூடிய அவரோடு பழகிய நபர்கள், அவருடைய சகாக்கள், அவருடைய இடம் என்பன அதிகளவிலான சோதனைகளால் நிரம்பி இருந்த ஒரு இடமாக பார்க்கப்பட்டிருந்தது. இவருக்கு பிணை வழங்கப்படுமா, இல்லாட்டி இவரை விடுதலை செய்வார்களா, இல்லாட்டி இவருடைய நிலைப்பாடு இப்படியே இருக்க போகிறதா, இவர் இவ்வாறே இருக்க போகின்றாரா என்கின்ற பல வகையிலான கேள்விகளை உண்டு பண்ணியிருந்தது. இப்படியெல்லாம் இருக்கின்ற பொழுது திடீரென்று சிஐடியினர் ஒரு அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருப்பதையும் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அது சார்ந்து நாங்கள் பார்க்க போகிறோம். கிழக்கு பல்கலைக்கழகத்தின் முன்னாள் துணைவேந்தர் பேராசிரியர் சிவசுப்பிரமணியம் ரவீந்திரநாத் கடத்தப்பட்டு காணாமல் போன சம்பவம் தொடர்பாக பிள்ளையான் அடுத்த நீதிமன்ற திகதியில சந்தேக நபராக பெயரிடப்படுவார் என்று சிஐடி நீதிமன்றத்துக்கு அறிவித்திருக்கிறது. இந்த சம்பவம் தொடர்பாக கைது செய்யப்பட்டுள்ள 3 சந்தேக நபர்களை கல்கிசை நீதவான் சதுரிகா டி சில்வா முன்னிலையில முற்படுத்தப்பட்ட போது சிஐடியினர் இந்த அறிவிப்பை விடுத்துள்ளனர். அதோடு நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்ட சந்தேக நபர்கள் இந்த சம்பவத்தில் தங்களுக்கு எந்த தொடர்பும் இல்லை என்று கூறி வாக்கு மூலம் அளித்திருக்கின்றார்கள். குற்றவியல் நடைமுறை சட்டத்தின் பிரிவு 127 கீழ் நீதவான் முன்னிலையில் இந்த வாக்கு மூலம் வழங்கப்பட்டிருக்கின்றது. நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்ட 3 சந்தேக நபர்களும் மட்டக்களப்பு மற்றும் வாழைச்சேனையைச் சேர்ந்தவர்கள் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. நடராசா நகுலேந்திரன் எனப்படும் சிம்பு, கதிர்காமர் தம்பி ஜெகதீசன் எனப்படும் ஜெயந்தன் மற்றும் நிமல் தேவசுகன் எனப்படும் ஜெயகாந்தன் ஆகிய 3 சந்தேக நபர்களை இவ்வாறு நீதிமன்றில் முற்படுத்தப்பட்டுள்ளனர். இதன்போது சந்தேக நபர்களான மூவரும் இந்த வாக்குமூலங்களை சுதந்திரமாகவும் எந்தவிதமான அழுத்தமும் இல்லாமலும் வழங்குவதாக தங்கள் சட்டத்தரணி அசோக வீரசூரிய மூலம் நீதிமன்றத்திடம் தெரிவித்துள்ளனர். அதன்படி சட்டத்தரணி வீரசூரியவின் கோரிக்கையை பரிசீலித்த பின்னர் வாக்குமூலங்களை பதிவு செய்ய நீதவான் முடிவு செய்திருக்கிறார். மேலும் கல்கிசை நீதவான் பசன் அமர சேன முன்னிலையில சந்தேக நபர்களை முற்படுத்திய சிஐடி கடத்தலை நேரில் கண்ட சாட்சி ஒருவர் இருப்பதாகவும் அவர் சம்பவம் தொடர்பாக கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் வாக்குமூலம் அளித்துள்ளதாகவும் நீதிமன்றத்துக்கு சொல்லி இருக்கின்றார்கள். நேரில் கண்ட சாட்சியின் வாக்குமூலத்தின் அடிப்படையில் இந்த சந்தேக நபர்கள் கடத்தலில் ஈடுபட்டதாக சிஐடி மேலும் நீதிமன்றத்துக்கு கூறியுள்ளது. சந்தேக நபர்கள் சார்பாக முன்னிலையான சட்டத்தரணி அசோக வீரசூரிய சிஐடி சந்தேக நபர்களை தமிழில் விசாரித்ததாகவும் ஆனால் சிங்களத்தில் எழுதப்பட்ட வாக்குமூலங்களுக்கு அவர்களின் கையொப்பங்களை பெற்றதாகவும் அங்கு குறிப்பிட்டு இருக்கின்றார்கள். அதன் காரணமாக சந்தேக நபர்களுக்கு தாங்கள் கையெழுத்திட்ட வாக்குமூலங்களின் உள்ளடக்கம் குறித்து எதுவும் தெரியாது என்றும் வழக்கு குறித்து தங்களுக்கு என்ன தெரியும் என்பதையும் அவர்களுக்கு என்ன நடந்தது என்பதையும் புலனாய்வாளர்களிடம் இருப்பதாகவும் சட்டத்தரணி சொல்லியிருக்கிறார். இந்த நிலையில் உண்மைகளை பரிசீலித்த பின்னர் நீதிபதி மேலதிக விசாரணையை ஒத்திவைத்தது. வழக்கின் முன்னேற்றம் குறித்து அறிக்கை அளிக்குமாறு சிஐடிக்கு உத்தரவிடப்பட்டிருக்கிறது. இதேவேளை பிள்ளையான் என்று பரவலாக அறியப்படும் முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவனேசதுரை சந்திரகாந்தன் ஏப்ரல் மாதம் 8ஆம் தேதி மட்டக்களப்புல குற்றப்புலனாய்வு துறையினரால் கைது செய்யப்பட்ட பின்னர் ஏப்ரல் 12ஆம் தேதி அன்று பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தின் கீழ் 90 நாட்கள் தடுத்து வைக்கப்பட்டிருந்தார். கிழக்கு மாகாணத்தில் 2006ஆம் ஆண்டு பல்கலைக்கழக துணைவேந்தர் கடத்தப்பட்டு காணாமல் போனது தொடர்பாக அவர் கைதானதாக அரசாங்கம் தெரிவித்திருந்தது. ஆட்கடத்தல் குற்றச்சாட்டுக்கப்பால் உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதலுக்கும் பிள்ளையானுக்கும் தொடர்பு இருக்கின்றதா என்பது தொடர்பில் தீவிர விசாரணைகள் இடம்பெற்று வந்திருந்தன. பிள்ளையான் எனப்படும் சிவனேசதுரை சந்திரகாந்தன் சம்பந்தப்பட்ட வழக்குகள், சம்பவங்கள் குறித்து ஆராய்ந்து தகவல்களை பெறுவதற்காக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் விசேட குழு ஒன்று அந்த நாட்களில் மட்டக்களப்பில் முகாமிட்டு இருப்பதாக நாம் அண்மைய நாட்களில் அறிய முடிந்திருந்தது. கிழக்கு பல்கலைக்கழகத்தின் முன்னாள் உபவேந்தர் பேராசிரியர் சிவசுப்பிரமணியம் நவீந்திரநாத் கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்ட சம்பவம் தொடர்பாக பிள்ளையான் கைது செய்யப்பட்டு பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் தடுத்து வைக்கப்பட்டிருந்தார். உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல் சம்பவங்களுக்கும் பிள்ளையானுக்கும் தொடர்புகள் இருப்பதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபாலவு நாடாளுமன்றத்தில் கடந்த நாட்களில் அறிவித்திருந்தமையை நாம் பார்த்திருந்தோம். இந்த சூழ்நிலையில் சிஐடியின் விசேட குழு ஒன்று மட்டக்களப்புக்கு விரைந்து அங்கு முக்கிய தகவல் சேகரிப்பில் ஈடுபட்டிருந்தது. பிள்ளையான் புலிகளிடமிருந்து பிரிந்து வந்த மாதுரு ஓயா இராணுவ முகாமில் படைகளின் பாதுகாப்புடன் தங்கிக் கொண்டு, அதாவது ஆட்கடத்தல் மற்றும் கொலைகளை பின்னின்று இயக்கினாரா என்பது குறித்து அது தொடர்பான ஆதாரங்கள் உள்ளனவா என்பது பற்றியும் சிஐடி குழு அங்கு ஆய்வுகளை இல்லாட்டி தங்களுடைய ஆராய்வுகளை மேற்கொண்டு வருகிறது என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருந்தது. பிள்ளையான் தொடர்பு பட்டார் என்று சொல்லப்படும் ஆட்கடத்தல் சம்பவங்கள், மிரட்டல் மற்றும் கப்பம் பெற்றமை தொடர்பில் அரசியல் சமூகத்தைச் சேர்ந்த பிரமுகர்கள் சில ஆவணங்களை இந்த சிஐடி குழுவிடம் வழங்கியிருப்பதாக அறிய முடிகிறது. அம்பாறை மாவட்ட முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் மனித உரிமை ஆர்வலருமான மாமனிதர் அரிய நாயகம் சந்திர நேரு 7/2/2005ஆம் ஆண்டு அன்று மட்டக்களப்பு இராணுவ கட்டுப்பாட்டு பகுதியான புனானை பகுதியில் வைத்து கொல்லப்பட்ட சம்பவம் குறித்தும் பல முக்கிய தகவல்கள் மேற்படி சிஐடி குழுவுக்கு வழங்கப்பட்டதாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஜனாதிபதி anura kumara dissanayake தலைமையில், அதாவது அண்மையில் அவர் ஒரு பொதுக்கூட்டம் ஒன்றில் பேசுகின்ற பொழுது உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல் தினத்துக்கு முன்னராக தாங்கள் இந்த இதுக்கு சம்பந்தப்பட்ட சூத்திரதாரி யார் என்பதை வெளிக்கொண்டு வருவதாக சொல்லியிருந்தார். ஆகவே அதற்கு முன்னதாகவே இந்த கைதுகள் இடம்பெற்றிருந்ததை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இதற்கிடையில் 18ஆம் திகதி கருத்து வெளியிடுகின்ற பொழுது பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால சொல்லியிருந்தார். பிள்ளையானின் நெருங்கிய சகா ஒருவர் வந்து விரைவில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் சரணடைந்து கடந்த காலங்களில் இடம்பெற்ற பல சம்பவங்கள் தொடர்பிலாக விவரிக்க இருக்கிறார் என்ற விடயம் சொல்லப்பட்டிருந்தது. பிள்ளையானுடன் கடந்த காலங்களில் நெருங்கி செயற்பட்ட ஒருவரான ரவீந்திரன் குகன் அல்லது குசைன் என்பவர் குற்றப்புலனாய்வு பிரிவினுடைய வலையில் சிக்கியிருப்பதாக சொல்லப்பட்டிருந்தது. கடந்த நாட்களில் சிஐடியின் விசேட குழுவால் அவர் மட்டக்களப்பில் பல மணி நேரம் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டிருந்தார். அதன் பிற்பாடு பாதுகாப்புத்துறையின் புலனாய்வு உத்தியோகத்தராக செயற்பட்ட மேற்படி நபர் காத்தான்குடி மற்றும் தாளங்குடா பகுதியில் வசித்து வந்திருக்கிறார். பிள்ளையானுடனும் நெருங்கி செயற்பட்ட இவர் உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல் சம்பவம் தொடர்பில் முன்னதாக அசாத் மௌலானா தெரிவித்த அதே ஒத்த விடயங்களை சிஐடி விசாரணை அதிகாரிகளிடமும் பகிர்ந்திருப்பதாக அறிய முடிந்திருந்தது. அதேபோல் பின்வரும் முக்கிய தகவல்களையும் மேற்படி குகன் விசாரணை அதிகாரிகளிடம் சொல்லியிருந்தார். 2007ஆம் ஆண்டு கால பகுதியில் மட்டக்களப்பு நகர் மற்றும் அதனை அண்டிய பகுதிகளில் இடம்பெற்ற கடத்தல்கள், கொள்ளைகள் போன்றவற்றுக்கு பயன்படுத்திய ஆயுதங்கள் வெலிக்கந்தை தீவுச்சேன பகுதியில் புதைக்கப்பட்டிருந்தமை, கொல்லப்பட்டோரின் உடலங்கள் எரிக்கப்பட்டிருந்த இடங்களை அடையாளம் காட்ட முடியும் என தெரிவிக்கப்பட்டிருந்தது. 2008ஆம் ஆண்டில் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் உறுப்பினரான சாந்தன் என்பவர் பட்டப்பகல்ல சப்பாத்து கடை ஒன்றுக்குள் வைத்து முஸ்லிம்கள் என அடையாளப்படுத்தப்படும் இருவரால சுட்டுக் கொல்லப்பட்டிருந்தார். சாந்தன் எனும் நபர் கொல்லப்பட்டு ஒரு வாரத்துக்குள் தமிழ் குழு ஒன்று காத்தான்குடிக்கு சென்று அங்கு 13 பேர் கொல்லப்பட்டிருக்கின்றனர். இதனுடைய காத்தான்குடி கிழக்கு மாகாணத்தில் ஸ்திரமற்ற நிலை ஒன்று ஏற்பட்டிருந்தது. இது 2008ஆம் ஆண்டு மாகாண சபை தேர்தலை அடிப்படையாக கொண்டு தேர்தலுக்கு முன்னதாக திட்டமிட்டு மேற்கொள்ளப்பட்ட தாக்குதல்களாக இருக்கின்றது. 2005ஆம் ஆண்டு ஜோசப் பரராஜசிங்கம் கொலையோடு தொடர்புடைய பிள்ளையானுடன் கைது செய்யப்பட்ட கச்சன் மாமா என்பவர் சிறைச்சாலைந்து வெளியே வந்து சில நாட்களில் திடீரென உயிரிழந்திருந்தார். மரண விசாரணை முன்னெடுக்க வேணும் இடமளிக்காமல் அவரது சடலத்தை எரித்து விட்டார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. வாழைச்சேனையில் அவர் தனியாக இருந்தபோது அவருக்கு விஷத்திரவம் பகிர்க்கப்பட்டிருக்கிறது. அவரது குடும்பத்தினர் நீதியான விசாரணை கோரிய போதும் அவை நிராகரிக்கப்பட்டன. இதில் முக்கியமாக பிரமுகர்களுக்கும் தொடர்புண்டு என்ற விடயம் அங்கு சொல்லப்படுகிறது. 2007ஆம் ஆண்டு சதீஷ்குமார் சந்திரராசா எனும் நபர் கொலை செய்யப்பட்டிருக்கிறார். மட்டக்களப்பு கோட்டை முனை கனிஷ்ட வித்தியாலயத்தில் கல்வி கற்று வந்த அவரது மகளான தனுசியா சதீஷ்குமார் என்ற 8 வயது சிறுமி 2009ஆம் ஆண்டு 4ஆம் மாதம் 28ஆம் தேதி அன்று கடத்தப்பட்ட நிலையில் பின்னர் கிணற்றிலிருந்து சடலமாக மீட்கப்பட்டிருக்கிறார். 30 மில்லியன் ரூபாவுக்காகவே இந்த சிறுமி கடத்தப்பட்டிருப்பதாகவும் இந்த சிறுமியின் கொலையுடன் தொடர்புடையவர்களை கைது செய்யுமாறு மட்டக்களப்பில் 25 மாணவர்கள் தொடர்ந்து 9 நாட்கள் போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தனர். தொடர் போராட்டத்தின் பின்னர் இருவர் கைது செய்யப்பட்டிருந்தார்கள். அதில் ஒருவர் கந்தசாமி ரதீஷ்குமார், மற்றவர் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் புலனாய்வுத்துறை பிரதானி திவ்யசீலன். இவர்கள் இருவரும் இராணுவ புலனாய்வுத்துறையின் தற்போதைய ஹெர்னல் நிஜாப் முத்தாலின் கீழ் வந்து பணியாற்றியவர்கள் என்ற விடயம் சொல்ல வந்திருக்கிறது, தெரிய வந்திருக்கிறது. ஆகவே பிள்ளையானுடைய வழக்கு சார்ந்து புதிய புதிய வகைகளான திருப்பு முனைகள் ஏராளமாக வெளிவந்து கொண்டிருக்கிறது. அவற்றுடைய வழக்குக்கான தீர்வு இல்லாட்டி அது நிறைவுறுமா என்கின்ற கேள்விகள் நிறையவே இருக்கின்றது. அவர் விடுதலை செய்யப்படுவாரா, இல்லாட்டி பிணையில் செல்வதற்கு அனுமதிக்கப்படுவார்களா, இல்லை என்று சொன்னால் தொடர் காவலில் வைப்பதற்கான நீடிப்புகள் இன்னும் இருக்கிறதா என்கின்ற மிகப்பெரிய கேள்விகளெல்லாம் இருந்ததுக்கு மத்தியில தான் தற்பொழுது சிஐடியினர் சொல்லியிருக்கிறார்கள். அவருடைய பெயரை இந்த குற்றச்சாட்டு சார்ந்து சேர்ப்பதற்கான அனைத்து விதமான ஆதாரங்களும் இருக்கின்றன என்ற விடயத்தை சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே பொறுத்திருந்து பார்ப்போம், அடுத்த வழக்கு வருகின்ற பொழுது இதனுடைய திருப்புமுனை எவ்வாறு அமையப் போகின்றது என்பதை மற்றும் ஒரு உண்மை நலச நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம்.